Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு மட்டன் கறி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நான் வந்து கடாயிலே தான் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி மட்டன் வாங்குறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாஃப்டாக வேணால் குக்கரில் வேக வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. வாங்க இந்த மட்டன் கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ மட்டன் கறி செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் மசாலாலாம் கலந்து நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் எல்லா மசாலும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் நம்ம போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ தனியாத்தூள் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ வந்து சீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அரைக்கும் போது எதுவுமே அரைக்க தேவையில்லை, எல்லா மசாலும் தூள்லேயே நம்ம போட்டுடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டாச்சு, தனியாத்தூள் போட்டாச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோடு வந்து தயிர் வந்து ஒரு நல்ல கெட்டி தயிராக வந்து ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன், இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். இப்போ ஊற வைக்கிறனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மட்டன் நல்லா சாஃப்டாக அந்த மிளகாத்தூள், உப்பு எல்லாம் அதோடு சார்ந்து நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லா அது பிசைஞ்சிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ இதோடு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, இல்லைன்னா உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் நல்லா இந்த மாதிரி குமிச்சு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டா போதும். ஜம்முன்னு நல்ல சாஃப்டான உங்களுக்கு மட்டன் கிரேவியோ மட்டன் கறி சூப்பராக செஞ்சிடலாங்க. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு, உப்பு எல்லாம் சார்ந்திருக்கு. இப்போ அப்படியே மூடி வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுடலாம். காரம் மட்டும் உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு குழந்தையெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம குழந்தைய சாப்பிட்றதானே நம்ம முக்கியம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரத்தை அதிகமாக போட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது வந்து கரெக்டான காரம் இல்லாமல் இருக்காது, அதே சமயத்தில் காரம் ஜாஸ்தியாகவும் இருக்காது, கரெக்டான இருக்கும். இந்த புளிப்புலாம் தயிர்லாம் சேர்க்குறனால ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே 2 பெரிய சைஸு வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன், நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ப்ரௌன் கலராக வதக்கிக்கணும். உங்கள்கிட்ட சாம்பார் வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸு வெங்காயத்தை 2 வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி சவக்காக வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதுலேருந்து பாதி வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை எடுத்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து 2 துண்டு பட்டை, 4 லவங்கம், 2 ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்ந்துட்டு நல்லா இதோடு சேர்த்து வறுத்து விட்ருங்க. கொஞ்சம் வாசனை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மட்டன் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்ருங்க.
இப்போ அது நல்லா ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மட்டனில் எதுவும் தண்ணியே சேர்க்கலை. இந்த மட்டன் இருந்த தண்ணியே நல்லா வெளியே வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கிண்டி விட்டு ஒரு தடவை திருப்பி மூடி வச்சிடலாம். இப்போ இதோட ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு திருப்பி மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 8 முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த முந்திரி பருப்பு போடுறதுனால பார்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்குங்க. இப்போ நான் அப்படி முந்திரி பருப்பு உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கசகசாவை தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் விழுது இந்த வெங்காயம்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மட்டன் இன்னும் வேகணும். நல்லா கலந்து விட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வைங்க. நல்லா வெந்துடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வச்சுக்க நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், அருமையான மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சுங்க.
இப்போ பாருங்கள், ஒரு மட்டன் எடுத்து நான் பிச்சு காமிக்கிறேன். நல்லா பூவாட்டம் நல்லா வெந்துருச்சு. நான் வந்து மட்டன் நாங்கள் வாங்கின மட்டன் நல்லா சாஃப்டாக நல்லா இருந்தது. நீங்கள் உங்கள்கிட்ட எப்படி மட்டன் வாங்குறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குக்கர்லேயே வேக வைக்கிறனாலும் வேக வச்சுக்கலாம். குக்கரில் எல்லாத்தையும் தாளிச்சிட்டு ஒரு 3 சவுண்டு விட்டிங்கன்னா அருமையாக வெந்துடும். இப்போ நம்ம அது பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து பவுலுக்கு மாற்றிடலாம். நல்ல அருமையான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அருமையான மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.